ம், எங்க இன்னும் ஆளை காணோம்? மணி அஞ்சு ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு காணாமே. எங்க போனான் அந்த மனுஷன்? ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவ் இருக்கு, எங்க பொறுக்க போனான்னு தெரில பொறுக்கிங்களோட. ஏழு நாள் வேலை வேலைன்னு ஓடுறது, ஞாயிற்றுக்கிழமை ஆனா ஃப்ரெண்ட்ஸுங்களை கட்டிட்டு ஆடுறது. வேலை வேலைன்னு ஓடுறமே, வீட்டில் ஒருத்தி இருப்பாளே, அவளை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போவோம், நல்லது பொல்லது வாங்கி தருவோம்னு நினப்பு இருந்துச்சா நாய்க்கு? லீவு விட்டா ஃப்ரெண்ட்ஸை கட்டிட்டு அலறது, லீவு முடிஞ்சா ஆஃபீஸை கட்டிட்டு அலவுறது. அப்ப எதுக்கு என்ன கட்டிட்டு வந்தா? இன்னைக்கு வரட்டும், நான் முக்கியமா இல்ல உன் ஃப்ரெண்ட்ஸு முக்கியமான்னு ஒரு வார்த்தை கேட்டுறேன். அதுக்கப்புறம் தான் அவனுக்கு சோறு.
அப்புறம் தம்பி, கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போகுது?
கலப்படம் இல்லாம போகுது. சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள வீட்டுக்குள்ள வந்துடணும். ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டிருக்காங்க. இப்ப இதுக்கு இவ பண்றா? அண்ணே கொஞ்சம் பேச்ச நிப்பாட்டுங்கண்ணே, என் பொண்டாட்டி போன் பண்றா.
ஹலோ, எங்கங்க இருக்கீங்க? டைம் ஆச்சு, இன்னும் ஆளை காணோம்.
இதான் பக்கத்துல தான் அம்மோ, டீ கடையில நின்று ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிக்கிட்டு இருக்கிறேன். கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள வீட்டுல நிப்பேன். ம்
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க எப்ப வருவீங்க?
இதான் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க எப்ப வருவீங்க?
அட பைத்தியம் பிடிச்ச நாயே, ஏண்டி திரும்ப திரும்ப அதையே சொல்லிக்கிட்டு இருக்கிற? மனசுல மைனா பட வில்லி நினப்பு உனக்கு. மூட்டு போனை வைடி வந்து தொலைகிறேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க எப்ப வருவீங்க?
என்ன தம்பி ஆச்சு? உங்க வீட்டுக்காரம்மா கால் பண்ணதுல இருந்து சோகமாயிட்டீங்க.
கடுப்பேத்துறா மயிலாட். முன்னாடியெல்லாம் ஆறு மணிக்கு மேல ஆனா ஒயின் ஷாப்புக்கு போலையேன்னு கை கால்லாம் ஆட ஆரம்பிக்கும். இப்ப பொண்டாட்டி குரலை கேட்டாலே ஐயோ ஆறு மணிக்குள்ள வீட்டுக்கு போலையேன்னு உயிரே ஆடுதே.
எல்லாம் நடக்கும் தெரிஞ்சுதான் நாங்களாம் கல்யாணம் பண்ணாம காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்து இப்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற.
நீங்க கல்யாணம் பண்ணிக்கலன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு எவனும் பொண்ணு கொடுக்கல. காலாவதி ஆயிட்டு காலத்தை பத்தி பேசுறீங்களா? ஒண்டி கட்ட ஓட்ட வண்டிகளா?
நாங்கெல்லாம் அந்த காலத்துல.
என்ன மாடு மேய்ச்சியா? சொட்ட தலையா சொருகிருவேன். இனிமேட்டு உங்கள்ட்ட சாவகாசம் வச்சுக்கிட்டேன், இனி என்னன்னு கேளுங்கடா.
இல்லடா தம்பி, வாழ்க்கையில சில அடிகள் விழுந்தாலும்
விழுந்தாலும் நான் வாங்கிக்கிறேன். பொண்டாட்டி கையில அடி வாங்காத ஆள் யாரு இருக்கிறா? கல்யாணம் பண்ணி பார்த்தா தானடா உங்களுக்கு அருமை தெரியும். போங்கடா வேலையை பார்த்துக்கிட்டு. இதுக்கு மேல நான் இங்க நின்னேன் என் பொண்டாட்டியே இங்க வந்துருவா. நான் கிளம்புறேன்.
ஐயோ அண்ணாச்சி, என்னய்யா நம்மளை பொசுக்குன்னு வாடா போடான்னு சொல்லிட்டு போறான்.
விடுதலை, நம்ம கடையில செஞ்ச வடையை அவனுக்கு ஒரு பார்சல் பண்ணிடுவோம்.
டேய் சட்டித்தலையா, கொலை கேஸ்ல நம்ம உள்ள போகவா?
மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிட்டு போங்க. அப்பதான் கொஞ்சம் எங்களுக்கு ஆறுதலா இருக்கும்.